மூன்று பிரிவாக படுத்தது. ஒரு முட்டைக்கு உப்பு கூட, ரெண்டு முட்டைக்கு உப்பு இல்லை. என்ன நடந்தது என்று பார்க்கலாம்.
வாங்க. ரெண்டு பேருக்கும் நல்ல வடிவான ஆம்லேட். சரி, அப்ப அப்படியே போய் சாப்பிடுவோம் என்ன?
அனைவருக்கும் வணக்கம். நான் செந்துரன்.
நான் அம்மு.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வழமை போல் எங்களுடைய வீட்டான் நிற்கிறோமே.
அதான் எங்களை குட்டி வீட்டை வந்து நிக்கிறோம். என்ன செந்துரன்?
அதாவது வந்து உண்மையிலேயே நாங்கள் வந்து முன் இன்று வந்து முதல் எடுக்கல. நாங்களே நம்ம மதியம் போல் சமைச்சு சாப்பிட்டெல்லாம் எடுத்து நாங்கள் முன்னின்று வந்து எடுக்கல வந்து, அதாவது வந்து இரவு நேரம் தான் வந்து முன்கட்டம் எடுத்து கொண்டிருக்கோமே.
ஓ, ஏனெண்டா உண்மைக்குமே எங்களோட கோயில்ல சொன்னதுதான், எங்களோட வைரவர் கோயில் முன்னுக்கும் அங்க ஒரே பூசை பாட்டு சத்தங்கள்.
பாட்டு சத்தங்கள் அது அதுபடியாக நாங்கள் முன்கட்டம் ஒன்றும் எடுக்கல.
அதனால எடுக்கல.
ஏன்னா கடைசி முடிவும் நாங்கள் எடுக்கல. கடைசி முடிவு நிப்பாட்டிட்டோம். மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பாட்டு சத்தங்கள் இதுவெல்லாம் கேட்டபடியாக அதை வந்து அப்படியே நிப்பாட்டிட்டோம். என்ன அப்படியே சாப்பிட்டது மட்டும்தான் பகல்.
ஓ.
மிச்சம் எல்லாமே முன்கட்டம் பின்கட்டம் எல்லாமே இரவு நேரம் தான் அந்த முன்கட்டம் பின்கட்டம் எடுக்கிறோம்.
அதுதான். அதுவும் என்னண்டை பார்த்தீங்கன்னா பேசலன்னா இன்றைய தினம் உண்மைக்குமே வினுசுக்கு பிறந்த நாள். அதாவது நிறைய உறவுகளுக்கு தெரியும், தெரியாத உறவுகளுக்கு சொல்றேன். அதாவது செந்திரன் அத்தைன்ற மகன் என்ன, மற்றது விதுசன்ற தம்பி.
அவனுக்கு தான் பிறந்த நாள் நன்றி.
ஓ, அப்ப அவருக்கு இன்றைய பிறந்த நாள். அப்ப நாங்கள் அவருக்கு ஒரு விருந்து மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். பிறந்த நாளை முன்னிட்டு அவன் வீட்டை இருந்து நாங்கள் வித்தியாசமா எங்கட விட்ட வினுசுக்கு விருந்து வைக்க போறோம்.
ஓ, நாங்கள் சும்மா நோமலாக தான், சும்மா விருந்துன்னு பெரிய அளவுக்கு இல்லை, சும்மா நோமலாக சமைச்சு சாப்பிடுவோம். நல்லா ஒன்றா இருந்து சாப்பிடுவோம் ஒரு மதிய நேரம்.
அப்ப நாங்கள் அந்த விருந்து தான் இன்றைக்கு வைக்க போறோம் என்ன வினுசுக்கு. அப்ப நாங்க விருந்து வைக்க போவோம் செந்திரன்.
விருந்து வைக்க போத்தானே வேணும். எங்க முடிஞ்சுது, விருந்தெல்லாம் முடிஞ்சுது.
முடிஞ்சுது. அதானே.
கோவில் அது விருந்தெல்லாம் ஃபுல்லாகவே முடிஞ்சுது.
முடிஞ்சுது. அப்ப நாங்கள் எங்களோட வீடியோ போறதுக்கு முன்னுக்கு எங்களோட சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் மாறினீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ண நாங்க போற வீடியோட கூட வரும்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் மதியம் என்ன நடந்தது என்று பார்க்கலாம்.
வாங்க. சரி, இப்ப பாத்தீங்கன்னா நாங்க வந்துட்டோம் என்ன வீடியோக்கு. அப்ப பார்த்தாலே நீ மினுசு சொன்னாங்களா என்ன மினுசுக்கு தான் இன்றைக்கு ஒரு தடவுலான விருந்து என்ன. அப்ப திருப்பி மறுக்கா சாப்பிட வந்த பிறந்த நாளுக்கு
10 தடவை சொல்லி.
10 தடவை சொல்லிட்டோம் என்ன. அது செந்திர நாங்க என்னென்ன சாப்பாடுன்னு பாப்போமோ? மினுசு
என்னென்ன சாப்பாடு பார்க்கத்தானே உனக்கு கட்ட.
ஸ்பெஷல் சேலஞ்சு போடணும் எல்லாரும்.
அதுதானே என்ன. சரி வாங்க வாங்க.
என்னது சாப்பாடை பார்க்க போறீங்களா?
ஓ, வாங்க பாப்போம்.
அப்போ ஓகே, நாங்கள் பார்ப்போம் சாப்பாடு இருக்கோம் என்ன மாதிரி இருக்குன்னு.
வாங்கோ, இங்க பாருங்கோ, பால் பொன்னி, அரிசி சோறு, இஞ்சால மாட்டிறைச்சி குழம்பு, இஞ்சால பாத்தீங்கன்னா கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, இது மாட்டிறைச்சி டெபல், இது முட்டை ஆம்லெட்.
நல்ல வடிவா.
இங்க அதாவது செந்திரன் செஞ்சவர் ஏன்னா மூணு பேருக்கு ஒரு ஆம்லெட்.
மூன்று பேருக்கும் ஆம்லெட். இஞ்சால பச்சை பசலேன்று மூன்று வாழை இலைன.
இது வாழை இல்லை. அப்போ ஒண்ணு
உங்களுக்கு வாழையில எப்படி செய்யணும், எப்படி அடிக்கணும் தெரியுமா?
இதை செந்திரன்.
நீங்கள் தெரியும் தானே இப்போ நீங்கள் நல்லா அடிப்பீங்கல்ல வாழையில. நீங்கள் இப்போ முன்ன பின்ன இப்பயே அடிச்சு பழகுறீங்க.
நாங்கள் மடிப்போம் என்ன.
ரைட்டா, அப்ப சாப்பாடு.
அது வினுசு வந்து என்ன சொல்லுங்க, அவன் தண்ணி தெளிச்சு போடல, சட்ட சட்ட சட்ட.
அது ஏற்கனவே தெளிஞ்சாச்சு.
சரி, வினுசு, சாப்பாடு தூக்கிட்டு வாங்க, போடுவோம்.
சாப்பாட்டை போடுங்க பாப்போம்.
காரமா கிடக்கும் வினுசு. ஆனா என்ன உண்டு, எங்களை விட நாங்க கொஞ்சம் செந்திரனுக்கு பிடிச்ச மாதிரி தான் சோறு காய்ச்சிருந்தாங்க.
கொஞ்சம் குழைய விட்டு.
குழைய விட்டு. சுக்குக்கும் குழைய விட்ட விருப்பம். ஸோ அதுதான் இப்ப அந்த பிரச்சனை பாத்தீங்களா? இப்ப தெரிஞ்சுட்டு என்ன யாரை போல சாசு செந்திரன்.
என்ன மாதிரி கிடக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
தலச கட்டிமே. ஆனா அப்படி சாப்பிட நல்லா இருக்கு. நீ சாப்பிட்டு பாருங்க உண்டைக்கு என்ன. ஐயோ.
அது நாம நான் தேவையான எனக்கு போடுறேன்.
போடுவீங்க?
ஓ, நான் போடுறேன். உங்களுக்கு ரெண்டு பேருக்கு நீங்கள் சாப்பாட்டை போடுங்க. நான் வந்தால் தான் பார்த்து பார்த்து போடுவேன் நான் சாப்பாட்டை.
அடுத்தது பாத்தீங்கன்னா சிக்கன் குழம்பு என்ன?
சிக்கன் குழம்பு இல்லை இது.
மாட்டு.
மாட்டிறைச்சி.
ஓகே.
நாங்கள் அடிக்கடி கொஞ்சம் கோழியான சாப்பிடக்கூடாது, நான் டக்குன்னு சொல்லிவிட்டேன்.
கொஞ்சம் விடுவோம். ஏன்னா இல்ல, கறி எப்படி இருக்கா நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு தரலாம்.
நான் வீட்டையும் சாப்பிடுவோம்.
ஓ.
கொஞ்சம் பயம் தான் உங்களுக்கு.
ஏன் நீட்டா காய்ச்சினீங்களோ இல்லாட்டி ருசியா இருக்குமோ?
அதுதான் கொஞ்சம் டவுட்டா.
அடே, அவ வந்து என்ன சொல்லுங்க மினுசு, அவ வந்து சமைக்கிற கொஞ்சம் பெசல்லான். இன்றைய நாள் வந்து உங்களுக்கு சாப்பாடு தர்றாளோ, அதுபடியே என்னென்ன மாதிரி சமைக்காண்டு தெரியா.
அவரோட வாயில என்ன டேஸ்ட் பண்ணி பார்க்காம சமைச்சிட்டீங்களா?
உண்மை.
வாயில நாங்கள் டேஸ்ட் பண்ணிட்டு தொட்டு தானே பார்க்குறது, சாப்பிட்டு பார்த்தா தான் அது இந்த விஷயங்கள் விளங்கும்.
அதே போல
கத்திரிக்காய் வெள்ளை.
கத்தரிக்காய் வெள்ளைக்கறி.
வெள்ளைக்கறி.
ஆனால் நாங்கள் இன்றைக்கு கொண்டு மிஸ் பண்ணிட்டோம்.
முட்டை.
முட்டை கிடக்கு, வெங்காய சம்பல்.
ஐயோ.
பெரிய ஒரு விஷயத்தை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம்.
அதான் பார்க்குறேன், ஏதோ ஒன்று குறை நீங்க சமைக்கிறது. ஆம்பளை இங்க பாருங்க.
ஆம்லெட்.
அந்த செந்திரன் ஆம்லேட்டே தான் பார்த்தேன்.
அங்கே போட்டுட்டீங்களே.
ஐயோ.
அதுக்கு சாப்பாடு இல்லை, இல்லை, அதுக்கு இல்லை, வாழை இலையோட போக போகுது ஆம்லெட்.
மறந்துட்டேன். பை.
செந்து வாங்க சாப்பிடுவோம் மூணு பேரும்.
அடுத்தது பாத்தீங்கன்னா என்ன வினுசு?
மாட்டிறைச்சி டபுள்.
மாட்டிறைச்சி டபுள்.
என்ன?
முட்டையை வந்து நடுவில் வைக்கணும், அப்போ தான் தெரியும்.
செந்திரன் வந்து அவருக்கு போடுவோம்.
என்ன எல்லாம் சாப்பாடு போட்டாச்சோ?
ஓ, எல்லாம் போட்டாச்சு, மூணு பேருக்குமே போட்டாச்சு என்ன?
ஓ.
எனக்கும் போட்டாச்சு, கையோட கையை சாட்டோட.
போட்டாச்சு. அப்படியே வந்து இருக்கா சாப்பாடு.
சாட்டோட சாட்டா எனக்கும் போட்டாச்சு. நான் ஒரு கோல் ஒன்று வந்து அப்படியே கட் பண்ணிட்டோம். நாங்கள் போனேன், சாட்டோட சாட்டா எனக்கும் சாப்பாடெல்லாம் போட்டாச்சு.
என்ன நீங்கள் விஐபி இல்லை, கோல் உங்களுக்கு கணக்கா வந்து.
எங்களுக்கு இல்ல, வினுசுக்கு.
வினேஷுக்கு வந்தது.
சரி வாங்க நீங்கள்.
எங்க வாரது?
இதுல வந்துட்டுங்க.
இருப்பம் சாப்பாடை காட்ட வேணாம்.
சரி வாங்க காட்டுங்க.
எந்த சாப்பாடை பார்க்காம உங்களுடைய பாருங்க.
ஓ, ஏண்டா அம்மோ கை வச்சிட்டா சாப்பாட்டுக்கு இல்லை, அவளை பொறுக்க முடியலாம போயிட்டு.
பாருங்க என்ன வடிவா இருக்கு. அதே மாதிரி வினுசுண்டியம் பாருங்க. ரெண்டு பேருக்கும் நல்ல வடிவான ஆம்லேட். சரி, அப்ப அப்படியே போய் சாப்பிடுவோம் என்ன?
அம்முண்டையே பாருங்க வந்து.
இங்க நான் பாதி முட்டை சாப்பிட, நம்ம ஒரு இன்னும் சாப்பிட.
பாதி முட்டாங்களா சோத்து எங்கானில கொஞ்சம்.
சரி, நான் இதெல்லாம் போட்டேன் நான். சரி, இந்த டெவலோட சாப்பிடுவாங்க, சூப்பரா இருக்கு. வாங்க
வாங்க செந்தூரன்.
நான் வரத்தான் போறேன், அவசரப்பட.
நீங்க சாப்பிடுங்க வினுஷ், நீங்க நம்ம முதல்ல சாப்பிடுங்க.
கட்டாயம் நான் வருவேன்.
வேலை வந்து இருந்தோன்னே தான் நான் வாயில வைப்பேன்.
ஏ.
அதெல்லாம் என்ன இது?
உன் என்னதியம்.
வாங்க வந்து இருங்க.
என் வாய் வாய் திறக்கிறேன்.
ஐயோ அம்மா. தெரியுதா என்ன? ரைட், தெரியுது என்ன? சரி.
ஓகே.
ஓகே, சாப்பிடுவோம். மினிச்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. நல்லா இல்லைன்னா என்ன?
நல்லா தான் இருக்கு.
முட்டைகள்லாம் கணக்கா இருக்கு.
முட்டைகளும்.
முட்டைக்கெல்லாம் கணக்கா இருக்கு. என்ன கணக்கா கிடக்கு?
உண்மையுமே முட்டைக்கு உப்பு கூடிட்டு அதான் செஞ்சது.
வினுசு.
செந்து.
செந்தூர.
என்ன சொல்லுங்க? உப்பு சாப்பிட்டா ரோசம் வருமா? அப்ப உப்பு கொஞ்சம் போட்டு கிடக்கு அம்மா உட்காந்து ரோசம் வருமா.
இப்படி உப்பு செஞ்சு சாப்பிடுங்களா? என்ன?
என்ன செய்த செஞ்சிட்டீங்க இல்ல?
அட, இல்ல, அது செந்திரன் மட்டும் அனைவரே இல்லை. அது எப்படி இருக்கு? நீங்களாம் சொல்லணும் சாப்பாடை பற்றி.
ரொம்ப சூப்பரா இருக்கு.
உண்மையாவோ?
ஏன் டபுளை மட்டும் சொல்றீங்க?
இறைச்சி கறி.
உண்மைதான்.
ஆ, என்ன தான் டேஸ்ட் பண்ண போறீங்க? டபுளே காணல, போடுங்க டபுள் ரெண்டு.
ஆ.
கொஞ்சம் ஒரு வேலை பஞ்சம் டபுளை காணும்.
அவ்வளோ டேஸ்ட் என்ன டபுளா?
செஞ்சது நீங்கள் எல்லாம் அது வழிதான்.
பரவாயில்ல சுக்கு.
அது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
முட்டை அவிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அவிக்க வேணாம்.
அவிக்கிறது.
அப்புறம் அதான் ஆம்லேட் மாதிரி சும்மா போடுங்க, சாப்பிடணும் நாங்கள். நான் வெங்காயம் எல்லாம் போட்டு ஒன்று கேட்டால் பிடிக்காது எனக்கு.
அவருக்காண்டி
அது வந்து எனக்கும் வந்து பிடிக்காது வெங்காயங்கள் போட்டு செய்கிறது. ஏன்னா
எனக்காக தான் சமைச்சீங்களா?
சமைச்சு கட்டாயம் நாங்கள் ஒவ்வொரு நாள் சமைக்கிறதா? பிறந்த நாளோட இன்றைக்கு மாற்று வாங்கி எவ்வளோ உள்ளது?
எனக்காண்டி நீங்க ரத்தில காட்டின வழியா.
அது என்ன தெரியுமா? நான் பின்ன உங்களோட கேக் வெட்ட வரோம் இல்லை, அப்ப நீங்க ஒன்றும் கேட்க கூடாது.
கேட்கக்கூடாதுங்கிறது கத்திக்கிறேன்.
அதுக்காண்டி அந்த நீங்க
என்ன வேற என்ன?
மூணு போட்ட கத்திக்கிறேன் தருவீங்களா பின்ன?
அதில் இருக்குதான் வாங்க.
என்ன?
ஆ, வேணாம். ஏன்னா இரவுக்கு நாங்கள் சாப்பாடு தவிர மாட்டோம்.
அதுக்கு என்ன?
புளியமா இருக்கும்.
வீட்டை போடுறீங்க நம்ம இது போடுங்க.
டெக்கரேஷனும் சரி, சும்மா இருக்கேன், சும்மாவா?
பண்ணு. போட்டு முடியுதோ?
ஒன்றும் பிடிக்கல. சும்மா நார்மலான அளவெல்லாம் கேக் வெட்டுறேன் அப்படின்னு பெரிய லெவலில் செய்கிறதுக்கு இப்போ சூழ்நிலை இல்லை.
சூழ்நிலை இல்லை.
தீவிரத்தைக்கு செய்யும் உங்க சின்ன பிள்ளைலாம்.
ஆனா அத்தை செய்யப்படும் உங்களுக்கு இப்ப இந்த
அது செய்ய போறீங்களே?
ஓ.
அதாவது கிவிதை செய்ய தான் எனக்கு ஞாபகம் அங்கே கிவிதை.
ஆனா செந்திரனுக்கு இவத்தை அத்தை செய்யறா தெரியுமா?
அம்மாவுக்கும் அந்த தான் பிறந்த நாள்.
நீங்க இப்பயே சொல்றீங்க என்ன?
இல்ல, அந்த தான் அம்மாவுக்கும் பிறந்த நாள்.
அதுதான்.
அப்போ அம்மா தான் கட்டாயம்.
செய்ய போறோம்.
அதான் செய்ய போறா.
அதான் சொல்லி செய்ய போறோம்.
சொல்லி செய்ய போறீங்களா? சில விளையாட போத்து.
உங்களை பொறுத்தவரை.
வா, நான் செய்யவே இல்லை.
அப்ப என்ன மேடம் பெருசா செய்றீங்களோ?
என்ன சொல்லுங்க, அம்மாண்ட பிறந்த நாள் வரபடியா அம்மா சொல்லியிருக்கா தானே பிடிச்சல ஏற்றுக்கொள்கிறேன். எல்லாம் பெருசாக செய்வோம்.
அப்ப இரவு என்ன மாதிரி அப்ப உங்களோட பிறந்த நாளுக்கு?
இல்லை, நீங்கள் ஆடுவீங்களா? ஆட மாட்டீங்களா?
அதான் கேட்கிறேன்.
அன்று நானும் அம்மாவும் ஆடுறோம்.
செய்ய அப்போ பிறந்த நாள் கட்டாயம் செய்யத்தான் போறீங்க, பிரச்சனை இல்லை. நாட்டில் தண்ணி இல்லை, மழை தண்ணி இல்லை, விவசாயம் எவ்வளோ கஷ்டப்படுது.
ஆனா உங்கள்ட்ட மட்டுமே எனக்கு காசு இருக்குது அப்படியே. எல்லாரும் செய்யலாம். அந்த செய்யற ஐடியாவில் இல்ல பாப்போம் என்ன.
ஆ அம்மா சொல்லுங்க, கட்டாயம் 21 வயசு பிறந்தா செய்யணும். நான் சொல்லிட்டேன், நான் அது வந்து தாயதப்பனோடு இருக்கிறாக்கள் கட்டாயம் செய்யணும். கல்யாணம் ஒன்று கட்டி போட்டு 21 வயசு கேட்கக்கூடாது.
ஏ, நான் செய்யலாம்.
செய்யலாம், கேக் வெட்டி நோமலாக செய்யலாம். பெரிய லெவலுக்கு செய்ய வேண்டிய இல்லை.
பந்தலெல்லாம் போடுற மாதிரி இருக்கும்.
ஆனா எனக்கு இல்லாதவங்கள சந்திரன் முட்டை இருக்குல்ல.
அதான் ஜூஸியா.
கொஞ்சம் கண்ணு கணிங்க தெரியுமா?
கொஞ்சம் சாப்பிடுங்க.
ஆனா சொல்லி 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 சாப்பிட வேணுங்க.
என் கண்ணாடியை சாப்பிடுங்க.
அவ்வளோ டேஸ்ட். கொஞ்சம் உப்பு.
கொஞ்சம் சொல்ல நான் பொறிக்கிறேன்னு சொல்ல நான் பொறிக்கிறேன்.
அதுதான்.
நீங்கள் நேற்று ராமங்களை பொறிச்சு தந்தீங்களா?
அது நல்லா.
மறந்து.
அப்படி.
அதுதான் மூன்று பிரிவாக பொறிச்சு தந்தவர். ஒரு முட்டைக்கு உப்பு கூட, ரெண்டு முட்டைக்கு உப்பு இல்லை.
அது உங்களுக்கு நீங்க தோசைக்காரன்.
உப்பு இல்லை, உப்பு போடாத தந்தீங்க. உப்பு போட்டு தந்தா தானே ரோசன்.
நீ சாப்பிடுங்க.
எனக்கு சாப்பிடக்கூடாது.
என்ன சொல்லுங்க, வீட்டே நச்சுக்கிறதானே வேலையோடைய வெளுத்துட்டார் போலாங்கிற கணக்குண்டா.
தெரியும் நீங்க கூப்பிடுவீங்கன்ட்டு.
தெரியுமா?
என்ன சொல்லுங்க, வந்த இடத்துல போய் நாங்கள் மறைச்சு பிடிச்சிட்டோம். போனவனே.
சும்மா யதார்த்தமாக தான் இருக்காள் வந்துடுறாங்க. வேற எங்க சமைச்சு கொண்டீங்க நீங்க வீடியோ எடுக்க நீங்க என்னால.
வீடியோ எடுத்த நாங்களே நான் வின்சுவால வின்சுக்கு ஒருக்கா சாப்பாடு சமைச்சு கொடுத்துட்டாக்கேனே பிறந்த நாள் நாத்து.
இல்லாதாமா?
சாப்பிடாம கிடக்கு.
என்ன செய்வோம் இப்ப?
என்ன செய்வோம்டா? சாம்பரிச்ச முட்டையே ரசிச்சு ருசிச்சு அடி வருதா?
அதுதான் உண்மைக்குமே நானும் பார்த்தேன்.
முட்டையே தானே அடி வருதா?
நல்லா இருக்கு சந்திரா உங்களோட முட்டை.
நாங்க ஒரே அடியா போட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா.
நான் வச்சு சாப்பிட்ற முட்டையை ரெண்டு இதுலேயுமே இல்லையில வேறு முட்டையே இல்லை.
கடையில சரி சொல்லி இவன் சாப்பிட்டா.
ஏன் இப்படி போய் சொல்றீங்க? நீங்க சாப்பிடுவீங்க?
சாப்பிட்டு தான்.
ஆனால் இப்போ டைமிங் கொஞ்சம் போட்டுதானே.
அதுதான்.
இப்ப எத்தனை மணி?
என்ன செய்ய போறீங்க நீங்க ரெண்டு பேரும்? சாப்பிட்டு பாப்போமா அப்ப?
ஓ, ஆனால் சாப்பிடுவோம். மினிஸ் கரெக்டாக நீங்கள் சாப்பிட்டு தான் உழம்புவோம்.
ஓ மினிஸ்.
எங்க ரூல்ஸின் படி எங்க வீட்டாரம் வந்தா
வந்தா போயிடாது சாப்பிடாம. கொஞ்சம் சோறு போடட்டா உங்களுக்கு?
சாப்பிட்டு நாங்கள் இப்போ என்ன சொல்லுங்க அப்படின்னு என்ன சொல்லுங்க, வாழையில போடணும் சாப்பாடு.
வேண்டாம் வேண்டாம்.
அதுக்கு நாங்கள் போடைக்கே நீங்கள் சொல்லுவோம் காணும் காணும். அப்போ நாங்கள் ரெண்டு அகப்பையோட
அதான் ஒரு கதான் போட்டது.
ஒரு கத்தம் போட்டு அந்த அவப்பையில அப்படி வந்த சாப்பாடு. அதுபடி என்ன சொல்லுவாங்க அப்படிங்க கட்டாயம் இப்ப சாப்பாடு.
ஆனா சுக்குக்கும் கொடுக்கலாம் போல இருக்கு சாப்பாடு.
சுக்குக்கு வீடியோ நிப்பாடி போட்டு சைட் அலைஞ்சால விருந்து இருக்காரு. கட்டாயம் இருக்கு விருந்து. ஆனால் வேற எங்க கிடக்க முட்டை, நான் பொரிச்ச முட்டை கிடக்க.
ஐயோ, அதை கொடுத்தா சுக்கு வேற வேற அதனால வேண்டாம். இந்த வேற ஏதோ செய்யுது போல நான் அது.
என்ன செய்யுது தம்பி உங்களுக்கு பிறந்த நாள்?
உங்களை உங்களை முட்டையை சாப்பிடு.
முட்டை சாப்பிட வரையில இல்லை, தண்ணி குடிங்க கொஞ்சம். அப்படிதான் எதையும் நடுவாலும் சோறு இருக்கலாம்.
சரி, அப்ப நாங்க இனிமே அடுத்த என்னன்னு பாப்போம். நீங்க சாப்பிடுங்க.
என்ன சொல்லுங்க, வீடியோ நிப்பாடுறதுக்கு என்னதுக்கான காரணம்னா வந்து
ரெண்டாவது தடவை கறி விட்டு சாப்பிட போறோம்.
ஏன்னா வெள்ளச்சோறு போட்டவா கறி விடையெல்லாம் கிடக்கு.
இல்ல, வெள்ளை சோறு இல்ல, இது மிச்சம்.
மிச்சம் என்ன மிச்சம்? சாப்பிட மிச்சம். அது என்ன ஒரு கறி போடாம ஒரு வெள்ளை கறி போடாம தனி வெள்ளை சோறா மட்டும்.
அது அங்கால
அவ இன்றைக்கு கறி இல்லாத விதரம்.
நான் கறி இல்லாம
உண்மையிலேயே உங்களை பிறந்த நாள் வந்து இன்றைக்கு ஒரு பெரிய கலகலப்பு இல்லாமல் சும்மா நோமலாக செய்ய போகிறோமே. சரி, அப்போ நாங்கள் என்ன செய்வோம்?
சாப்பிடு ஓ பாருங்க சந்தோஷம்.
வருவீங்களா நல்லா?
சும்மா நோமலாக செஞ்சாலும் சந்தோஷமா இல்லை. இந்த கேச்சு சும்மா விஷ் பண்ணி நல்லா காணுமே என்ன?
மிஸ் பண்ணிலாம் காணுது வரணும்.
12 மணிக்கு வந்து நாங்கள் பின்னேரம் இப்படி வேற ஒன்று நினைக்கிறீங்க. நீங்கள் கூப்பிட்றக்கும் போதே நாங்கள் வந்து நிற்போம். இரவு 12 மணிக்கு வந்த எங்களுக்கு பக்கத்தில்
12 மணிக்கு யார் கூட்டிக் கொண்டு போனோம் உங்களை?
அதான் சொன்னேன், நான் முட்டை பொரிச்சு தந்தவர் இரவு எல்லாம் மூக்கு பிச்சை வேற எங்களை உஷாரா இருங்க, எல்லாம் முட்டையெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு.
இப்போ 11 மணிக்கு பொரிச்சு கொடுத்துருவேன்.
ஆ, சரியா. சரி, நான் சாப்பிட்டு பாப்போம்.
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நாங்கள் வந்து கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோமே. நான் முடிக்கிற அளவுக்கு அம்மா பார்த்தாலே தெரியும், வாழையில இல்லை ஆள் போய் கையை காலெல்லாம் கழுவி போட்டு திருப்பி வந்துட்டு இருக்கிறா. சாப்பிடாத
நாங்களே அவசர அவசரமா முடிக்க வேண்டாம். பக்கத்துல கோயில் திருவிழா பாட்டு போட போறீங்கம்மா.
அதாவது வந்து கோயில் திருவிழா தொடங்கி இருந்ததால இன்றைக்கு வந்து பின்னேற பூஜையில் படிக்க இப்போ மதியத்துக்கு பிறகு தான் வந்து ஒரே ஒரு பாட்டு போட்டேன்னா அதுக்கு பிறகு சத்தத்தை காணல. அதுக்குள்ள நாங்கள் வந்து வீடியோ முடிக்குவோம். இல்லாட்டி வந்து பாட்டு போட்டால் உண்மையிலேயே நாங்கள் வீடியோ எடுக்கல. தம்பி, உங்களுக்கு சாப்பாடு பிடிச்சிருக்கோம்?
சாப்பாடு வேற லெவல்ல இருக்கு.
வேற லெவலில் இருக்கு. சந்தோஷமா
திருப்தியா இருந்து
ஆனா என்ன பார்க்க தெரியும் சந்து என்ன, நானே ஒழும்பி போய் கையெல்லாம் கழுவிட்டு வந்துட்டேன். செந்திரன் இன்னும் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார், இன்னும் முடிச்ச மாட்டே காணுங்க.
ஓ சரி, நாங்கள் விடுங்க, நாங்கள் வீடியோ முடிச்சிட்டு வரோம். அப்ப உண்மையிலேயே வந்து சாப்பாடு நாங்கள் கொஞ்சம் டைம் தாண்டி தான், அதுபடியாக கொஞ்சம் பசி தான் எனக்கு. சரி, ஓகே, நாங்கள் வந்து இப்போ வந்து இரவு நேரம் தான் இன்டர்வியூ எடுக்கிறோமே. நம்ம முன்கட்டம் எடுத்த மாதிரி கடைசி கட்டம் வந்து இரவு நேரம் தான் வந்து அந்த வீடு இதுவும் இரவும் தான் எடுக்கிறோமே.
கடைசி கட்டம். ஓ.
அதாவது நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம் இந்த வீடியோ வந்து.
ஏனெண்டா உண்மைக்குமே இப்போ கொஞ்சம் படிச்சதும் குறைஞ்சிட்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோ அப்போ முடிக்க போகிறோம். இது என்னன்னு சொல்கிறோம், ஒரு ஃபேமிலாக எடுத்ததே விட வினுசு வந்து கொஞ்சமாக தான் சாப்பிட்டவன்.
அதோட வந்து மறக்காம வினுசுக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம்.
ஓ கண்டிப்பா. உண்மைக்குமே எங்களோட பார்க்குற உறவுகள் எல்லோருமே வினுசுக்கு பிறந்த வாழ்த்துக்களை கண்டிப்பாக தெரியுங்க. அப்போ தான் அவரும் தங்களோட ஃபோன்லேயே நான் பார்த்து சந்தோஷப்படுவேன்.
பின்ன?
பிறந்த அது தானே போட்டிருக்கினீண்டு. அப்போ உண்மைக்குமே அதோட அவர் கொஞ்சம் நல்ல இது பிள்ளை என்ன, உண்மைக்குமே எல்லா உதவியுமே எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கக்கூடியவர்.
கேட்டோன்னா மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்.
ஓ உண்மைக்குமே வேற பேர் சொல்லவே இல்லை. என்னன்னு சொல்ற, ஒரு எல்லாருக்கும் நல்ல உதவுறது, கொடுத்து சாப்பிட்ற எல்லா விஷயத்துலையுமே நல்ல புள்ள. அப்போ எங்களுக்கு நல்ல விருப்பம் ரெண்டா என்ன சொல்றது. அப்போ நாங்கள் இதோட உண்மைக்குமே வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோவில் பாய்.
நாளை சந்திப்போம். பாய்.